நற்செய்தி வாசகம் இயேசு அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார் சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள் மத்தையை நற்செய்தியில் இருந்து வாசகம் அதிகாரம் பதினான்கு பதிமூன்று முதல் இருபத்தொன்று முடிய அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் கொலையின்றதை கேள்வியுற்ற இயேசு அங்கிருந்து புறப்பட்டு படகிலேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் சென்றார் இதை கேள்விப்பட்ட திரளான மக்கள் ஊர்களில் இருந்து கால்நடையாக அவரை பின்தொடர்ந்தனர் இயேசு அங்கு பெருந்திரளான அவர்கள் மீது பரிவு கொண்டார் அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார் மாலையான போது சீடர் அவரிடம் வந்து இவ்விடம் பாலை நிலம் ஆயிற்றே நேரமும் ஆகிவிட்டது ஊர்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக் கொள்ள மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர் நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார் ஆனால் அவர்கள் அவரை பார்த்து எங்களிடம் இங்கே ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள் அவர் அவற்றை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்றார் மக்களை புல்தரையில் அமருமாறு ஆணையிட்டார் அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார் சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள் அனைவரும் வயிறார உண்டனர் எஞ்சிய துண்டுகளை பனிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர் பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்களாக உணவு உண்ட ஆண்களின் தொகை ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்